ஸோ அதன்படி வந்து சில விஷயங்கள் வந்து தலைவர்கள் முன் வச்சு செய்கிறத வந்து வரவேற்க வேண்டிய விஷயம்தான். அதை வந்து நம்ம மறுப்பு சொல்ல முடியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பெருந்தலைவர் ஆட்சி அப்படின்னு சொல்கிறத வந்து முற்றிலும் நான் மறு மறுப்பேன்னு தான் நான் சொல்லலாம்.
ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எங்கேயுமே மதுக்கடைகள் கிடையாது. இப்படி புகையிலை பொருட்களோ இல்லை வந்து மற்ற விஷயங்களோ போதைப் பொருட்களோ கிடையாது. அண்ணாவினுடைய ஆட்சி வரைக்குமே இல்லை. கருணாநிதி அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பின்பாக தான் தமிழ்நாட்டுக்குள்ள மதுக்கடைகளை கொண்டு வர்றாரு. இப்போ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மது ஒழிப்பை முற்றிலுமாக நீங்கள் வந்து அமல்படுத்தணும், மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லி மிகப்பெரிய மாநாடெல்லாம் நடத்துறாங்க. காங்கிரஸ் கட்சி என்ன முன்ன இதுக்கு நடவடிக்கை எடுக்க போகுது இந்த மது ஒழிப்பு?
இல்லை, நாங்கள் முன்வைக்கிறது வந்து காந்தி வழியே நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
இல்லை, அக்டோபர் ரெண்டு அன்னைக்கு மதுக்கடையிலே இருக்காது அடுத்த ஆண்டு முதல் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்களே ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக பேசியிருக்காரு. அவர் பேசினதுலேருந்து இன்று தொட்டு பார்த்தீங்கன்னா நான்கு காந்தி ஜெயந்தி போயிடுச்சு. ஏன் இன்னும் மதுக்கடைகளை மூடலை?
அதனால தான் விசிகா இப்போ வந்து ஒரு மாநாடு வச்சுருக்காங்கல்ல, சொல்லணும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ அவரே என்ன சொல்றாருன்னா, கொள்கை தலைவராக ஐயா காமராஜரை படிங்க, அண்ணாவை படிங்க, பெரியார் அவர்களை படிங்கிறாங்க. ஆனால் பெரியார் அவர்களுடைய நினைவு நாளுக்கு நேரடியாக திடலுக்கு சென்று மாலையெல்லாம் போறாரு. ஆனால் ஐயா காமராஜர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தலையே.
அது அவரை தான் கேட்கணும், ஏன் பண்ணலைன்னு சொல்லிட்டு.
கருப்பு கொடை எடுத்துட்டு போற காலமெல்லாம் போய் வெள்ளை கொடை எடுத்துட்டு போய் பிரதமர் அவர்களை வரவேற்கக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம பார்த்தோம். இது எப்படி பாக்குறீங்க? பாஜகவோட திமுக நெருக்கமாயிட்டு இருக்கா?
நெருக்கமாக இருக்கா அப்படிங்கிறது வந்து மக்கள் தான், மக்களுக்கு எல்லாமே தெரியுதுங்க.
இல்லை, இதே போல இப்போ சனாதனம், துணை முதல்வர் விசஸ் துணை முதல்வர், ஆந்திராவினுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் சனாதனத்தை பற்றிலாம் பேசாதீங்க, பேசுனீங்கன்னா நீங்கள்லாம் என்னமோ சொல்லியெல்லாம் பேசுறாரு. இவர் அதுக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு. இந்த சனாதனத்தை வந்து திமுக ஒழிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது வந்து இப்போ நம்ம நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் செய்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி சனாதனத்தையும் மற்ற விஷயங்களையும் வந்து தூக்கி பிடிப்பது சரியா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
மீடியா ஒன் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயலாளர் கமாலிகா காமராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். முதல் நிகழ்ச்சிக்குள்ள அவர் இருப்போம். வாங்க, நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தமிழ்நாட்டில் ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சி தான் நடைபெறுது அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சமீபத்தில் பேசியிருந்தார். இந்த மூன்றை ஆண்டுகள் திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிறை குறைகள் இல்லாத கட்சிகள் இல்லை. இப்போ கூட்டணியில் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறதுனால நான் இருக்கிற விஷயத்தை வந்து மறைச்சி பேசவும் நான் விருப்பப்படலை. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறது வந்து பொற்கால ஆட்சின்னு இப்போ வரைக்கும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது தான் நிஜமான உண்மை. அந்த ஆட்சியை வந்து மீட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்களான்ற அந்த எதிர்பார்ப்புகளும் ஏக்கங்களும் நிச்சயமாக எல்லா மக்களுக்கும் வந்து இருக்குது.
அந்த ஏக்கமும் இன்னும் இருக்கு.
ஸோ அதன்படி வந்து சில விஷயங்கள் வந்து தலைவர்கள் முன் வச்சு செய்கிறத வந்து வரவேற்க வேண்டிய விஷயம்தான். அதை வந்து நம்ம மறுப்பு சொல்ல முடியாது.
ஆனால் ஒட்டுமொத்தமாக பெருந்தலைவர் ஆட்சி அப்படின்னு சொல்கிறது வந்து முற்றிலும் நான் மறு மறுப்பேன்னு தான் நான் சொல்லலாம்.
ஏன்னா இன்றைக்குமே மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயா காமராஜர் அவர்கள் இன்னும் பத்தாண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருந்தா தமிழ்நாடு இன்னும் கொஞ்சம் வளமாக ஆயிருக்குமோ, இன்னும் கொஞ்சம் நிறைய பள்ளிக்கூடங்கள் வந்திருக்குமோ அப்படின்லாம் பேசுகிறாங்க. ஏன்னா நான் பிச்சை எடுத்தாவது என் மாணவ சமுதாய பிள்ளைகளை வந்து நான் படிக்க வைப்பேன் அப்படின்னு ஐயா காமராஜர் அவர்கள் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய சமுதாய பிள்ளைகள்ட்டையும் கல்லூரி மா பள்ளி மாணவர்கள்ட்ட வந்து மது பாட்டில்களும் புகையிலை பொருட்களும் இன்றைக்கி போய் சேர்ந்துருக்கு. இன்றைக்கி கூட காவல்துறையினர் வந்து மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதிகள் எல்லாம் போயிட்டு புகையிலை பொருட்கள் வச்சிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, இப்போ சோதனைகள்லாம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த திராவிட மாடல் அரசு மதுபானத்தை வந்து மாணவர்கள் கையிலையும் கொண்டு போய் சேர்த்துடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெட்ரா பாக்கெட்டில் கட்டிங் கொண்டு வரோங்கிறாங்க. திடீர்னு காலையில் ஏழு மணிக்கு குடிக்கிறவங்களை குடிகாரன்னு சொல்லாதீங்கன்னு முன்னாள் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையினுடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சொல்றாரு. சிறையிலிருந்து வெளியில் வந்த செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அதே துறை கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் ஏன் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து முத போதை அப்படிங்கிறது வந்து எதன் வழியாக வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம மாநிலத்தில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது கூடாது அப்படின்னு நம்ம வந்து விமர்சனங்கள் முன் வச்சு கடைகள்லையும் சரி, ஒரு சின்ன சின்ன போட்டி கடையில் கூட இருக்கக்கூடாது, எந்த இடங்கள்லையும் வந்து மக்கள் புழக்கத்துக்கு வந்து கூடாதுன்னு சொல்கிறத வந்து தடை செய்தாலும் அது ஏன் அடுத்த மாநிலத்திலேருந்து நம்ம மாநிலத்துக்கு யார் வழியாக வருது அப்படிங்கிறத நம்ம முத பார்க்கணும். ஸோ அதற்குன்னு படி பார்த்தோம்னா முத்ரா துறைமுகத்திலேருந்து வருது. நம்ம நிறைய முறை இதை வந்து நம்ம விமர்சனத்தை முன் வச்சுருக்கோம். அதனால் வந்து பிஜேபி உங்களுக்கு வந்து மத்தியில் ஆளும் அந்த பிஜேபி வந்து அதுக்கு தான் பதில் சொல்லணும். ஸோ ஒரு கண்ட்ரியில் வந்து அது வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் பொதுவானது தான்
இல்லை, மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி அதுக்கு பதில் சொன்னாலும் இங்கே மாநில அரசுன்னு ஒன்று இருக்காங்களே, இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை இருக்காங்க, நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய காவலர்கள் பணியில் இருக்காங்க, அப்புறம் செக் போஸ்ட்டுகள் எத்தனையோ இருக்குது, ஹார்பரில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் இருக்காங்க. என்ன இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வருது, என்ன வெளியில் போகுது அப்படின்லாம் பார்க்குறதுக்கு ஒரு காவல்துறைன்னு ஒன்று இருக்குல்ல. இன்னும் நேரடி கட்டுப்பாட்டில் முதலமைச்சர் அவர்கள் காவல்துறை கையில் வச்சிருக்காரு.
எல்லாமே இருந்தாலும் இப்போ அங்கேருந்து வர விஷயங்கள் வந்து எதனால் வருது, எப்படி வருதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து இவங்கனால தான் இவங்க அப்படின்னு சொல்கிறது இல்லை. ம முதலுக்கு மோசம் அப்படிங்கிற மாதிரி முதல் முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிம்பா மாதிரி. ஸோ ச தவறுன்றது வந்து உண்மையான விஷயம். அந்த தவறை வந்து சரி செய்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறது வந்து எல்லாரும் தான் சரி செய்ய பார்க்கணும். அதை தாண்டி நான் இந்த சைடில் வச்சுக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்து இருந்துக்கணும் அப்படின்னு மக்கள் மேலே பழி போடுறதும் இல்லை பிள்ளைங்க மேலே குறை சொல்கிறதும் அது வந்து சரியா அப்படின்னும் போது அது தவறுன்னு தான் சொல்லலாம். ஒரு ஒரு தவறு நடக்குது அப்படின்னும் போது தண்டனைகள் கடுமையாக்கப்படும் போது அதை வந்து எடுக்கிறதுக்கோ வேண்டான்னு சொல்கிறதுக்கோ பயம் அப்படிங்கிறது ஒன்று வரும். அந்த பயம்ன்றதே வந்து இல்லாமல் போகிறது ஒரு பெரிய தவறுன்னு தான் சொல்லலாம். அதுக்கு வந்து மத்திய அரசையும் குறை சொல்லலாம். இப்போ இருக்க மாநில அரசும் வந்து தவற விடுறாங்களோன்ற ஒரு எண்ணம் வந்து அங்கங்கே எதிர்பார்க்கு.
இல்லை, ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எங்கேயுமே மதுக்கடைகள் கிடையாது. இப்படி புகையிலை பொருட்களோ இல்லை வந்து மற்ற விஷயங்களோ போதைப் பொருட்களோ கிடையாது. இப்போ அண்ணாவினுடைய ஆட்சி வரைக்குமே இல்லை. கருணாநிதி அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பின்பாக தான் தமிழ்நாட்டுக்குள்ளே மதுக்கடைகளை கொண்டு வராரு. இப்போ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மது ஒழிப்பை முற்றிலுமாக நீங்கள் வந்து அமல்படுத்தணும், மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லி மிகப்பெரிய மாநாடெல்லாம் நடத்துகிறாங்க. காங்கிரஸ் கட்சி என்ன முன்ன இதுக்கு நடவடிக்கை எடுக்க போகுது இந்த மது ஒழிப்புக்கு?
இல்லை, நாங்கள் முன்வைக்கிறது வந்து காந்தி வழியே நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால் வந்து நாங்கள் இதுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து இது கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. எங்களுக்கும் இருக்குது, அது சத்தம் இல்லாமல் வெளிப்படுத்த வெளிப்படுத்த தான் நாங்கள் செய்கிறோம். சொன்னது போல் தாத்தாக்கு அப்புறமா வந்து ஆட்சியில் நாங்கள் இல்லை இல்லை அப்படின்னாலும் எங்களோட நிறை குறைகளை வந்து முன்வைக்க தான் செய்கிறோம், எந்த கூட்டணியில் இருந்தாலும். அப்படின்னும் போது இருக்கும் அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து அதுக்குண்டான ஸ்டெப்பை எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் இந்த நேரம்.
இல்லை, அக்டோபர் ரெண்டு அன்னைக்கு மதுக்கடையிலே இருக்காது அடுத்த ஆண்டு முதல் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்களே ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக பேசியிருக்காரு. அவர் பேசினதுலேருந்து இன்று தொட்டு பார்த்தீங்கன்னா நான்கு காந்தி ஜெயந்தி போயிடுச்சு. ஏன் இன்னும் மதுக்கடைகளை மூடலை?
அதனால தான் விசிகா இப்போ வந்து ஒரு மாநாடு வச்சுருக்காங்கல்ல. ஸோ அது ஒரு வரவேற்க அப்படி சொல்ல முடியாதுங்க.
இப்போ மதுக்கடைகள் மூடிடுவாங்களா?
இப்போ வந்து முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தில், முடியும்னு அவங்க சொன்ன விஷயத்தில் இது வரைக்கும் ஸ்டெப் எடுக்கலன்னும் போது இன்னும் அதே கூட்டணியில் இருக்கவங்க ஒருத்தவங்க வந்து மறுப்பு தெரிவித்து மாநாடு நடத்தியிருக்காங்க. அதுவே வரவேற்க வேண்டிய விஷயம்.
இப்போ நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க, ஐயா தாத்தா காமராஜர் அவர்களுடைய ஆட்சிக்கு பின்பாக மீண்டும் காங்கிரஸ் உள்ள வரல அப்படின்ட்டு. ஒரு மாநிலத்தை ஆண்ட ஒரு காங்கிரஸ் கட்சி, ஒரு பெரிய கட்சி, தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சி. ஆனால் தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக கூட கூட்டணியில் இருந்துக்கிட்டு எங்களுக்கு இத்தனை இடங்கள் கொடுப்பீங்களா, தேர்தல் சமயத்தில் போய் நிற்பது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கஷ்டமாக தான் இருக்குது, வருத்தம் தான் அளிக்குது. இது வந்து திமுக மட்டும் இல்லை, அதிமுகலையும் கூட்டணியில் இருந்திருக்கும். அப்பயும் வந்து எந்த அளவுக்கு ஓரளவுக்கு அதான் படிப்படியாக குறைஞ்சிட்டே இருக்குது. அறுபது சீட்டுலேருந்து நாற்பது சீட்டுலேருந்து இப்போ படிப்படியாக குறைஞ்சி எங்களுக்கு வந்து இவ்வளோதானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கேட்கும் போது சங்கடமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு கட்சி வந்து நலிந்து போயிருச்சா அப்படின்றது தனிப்பட்ட முறையில் எனக்கு வருத்தம் கூட தான் இருக்குது. இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணும், நம்ம கட்சியில் என்ன பண்ண போகிறோன்றதை வந்து காங்கிரஸ் பேரியக்கம் வந்து
இல்லை, அதுதான் என்ன ஸ்டெப் எடுத்தால் மீண்டும் காங்கிரஸ் ஒரு தலைமையில் ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டுக்குள்ள அமைக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இப்போ அதுக்கு உண்டான ஸ்டெப் எடுத்திருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ வந்த தலைவர் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து முன் வச்சிருக்காங்க. முன் வச்சிருக்க சில விஷயங்கள் இப்போ நடைப்பயணம் இப்போ ரெண்டாம் தேதி நாங்கள் ஏற்பட்டது, இப்போ ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்க நல்லபடியாக போயிட்டுருக்கு. காலையில் ஒரு ஏழு கிலோமீட்டரும் ஈவினிங் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்து நடக்கிறாங்க. மக்கள் மத்தியில் இந்த விஷயத்தை கொண்டு வராங்க. அப்படின்னும் போது எதுக்காக அப்படின்னும் போது காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருந்த முன்னோர்கள் பெரியோர்கள் செய்த விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வந்து அதை பேசி இதனால தான் அப்படின்னு சொல்லும் போது இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் எந்த அளவுக்கு வந்து இதை பற்றி தெரியும் அப்படிங்கிறது வந்து இல்லை. அப்படின்னும் போது விஜய் பற்றி தெரியுது, ரஜினியை பற்றி தெரியுது, கமலை பற்றி தெரியுது. ஆனால் சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில், அதுக்கப்புறம் எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது பெரிய அளவு சொல்லப்படலை. அது வந்து அது வந்து சங்கடத்துக்குரிய விஷயம்தான். அதை வந்து இப்போ சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் வந்து காங்கிரஸ் பேரியக்கம் இறங்கியிருக்குன்ற போது வரவேற்க வேண்டியது.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஐயா காமராஜருடைய ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு. தொடர்ச்சியாக திரு seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தாத்தாவுக்கும் பேரனுக்கும் ஒரு போட்டி இருக்கு. தாத்தா நல்ல ஆட்சி கொடுத்தாரா இல்லை இந்த பேரன் வந்து நல்ல ஆட்சி கொடுக்க போறேனா அப்படிங்கிறதுல தான் எனக்கும் தாத்தாவுக்கும் ஒரு போட்டி. ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சியை விட நல்ல சிறப்பான ஒரு ஆட்சியை என்னால் கொடுக்க முடியும், அவருடைய பேரனுக்கு அந்த திறமை இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறதே ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம்தான். அதை வந்து நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க, செய்ய போகிறீங்கன்றதை வந்து செய்யும் போது தான் நம்ம பார்க்க முடியும். வெறும் வார்த்தையால் சொல்லி கடந்து போகாமல் நல்ல முறையில் செய்யுங்க, எல்லாரும் வரவேற்க கடமைப்பட்டிருக்கோம்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுக மேலே எத்தனையோ குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் சர்க்காரியா கமிஷன் அப்படின்னு சொன்னாலே இன்றைக்கி திமுக மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளின்னே சொல்லலாம். அது அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் தான் அந்த கமிஷனை ஏற்படுத்துறாங்க.
காங்கிரசுக்கும் திமுகக்கும் ஏற்கனவே நிறைய முறை கருத்து முரண்கள் இருந்தது. அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது கூட அவர் மேலே வந்து தாக்குதல் நடந்தது. அதற்காக ஐயா வைகோ அவர்களும் கைது செய்யப்பட்டார். இப்படி பல்வேறு சம்பவங்கள் இருந்தாலும் மீண்டும் திமுகவோட இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தொடக்கம் என்பதை எப்படி பார்க்குறீங்க? ஆனால் தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் பாஜகவோட கூட்டணியில் இருந்தாங்க, மீண்டும் காங்கிரஸோடு வராங்க. இப்போ என்னன்னா காங்கிரஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இருபத்தி ஆறு தேர்தலில் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கள் அடிப்படையில். ஏன்னா தேசிய அளவில் வந்து கட்சியை கொண்டு போகணும் அப்படின்னு விஜய் அவர்கள் நினைக்கிறாரு. அதே போல் காங்கிரஸும் தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பலத்தோடு வரணும். நாங்கள் ஒரு பத்து சீட்டுக்கோ பதினஞ்சு சீட்டுக்கோ போய் திமுக கூட நிற்க முடியாது, எங்களுக்குன்னு ஒரு வலிமை இருக்குது, நாங்கள் ஒரு ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டை காமராஜர் ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஆண்டிங்க. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களோட கூட்டணி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க சொன்ன மொத விஷயம் வந்து எத்தனையோ அசிங்கங்களையும் அவ அவமானங்களையும் சந்தித்த ஒரு காலகட்டம்லாம் நம்ம கடந்து வந்திருக்கோம். அப்படி இருந்தாலும் வேற வழி இல்லை, வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இரண்டு கட்சிகள் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிரதானமாக அதிமுகவும் திமுகவும் இருக்காங்க. அப்படின்னும் போது இவங்க இல்லைன்னா அவங்க அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி தான் கூட்டணியில் இருக்க வேண்டிய கால சூழல். அதை வந்து எப்படினாலும் எடுத்துக்கலாம். அந்த ஒரு சூழலின் காரணமாக இது கடந்து போனாலும் இப்போ சொல்கிற நம்ம விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. இந்த விஜய் கட்சி ஆரம்பிக்கிறது அவர் முன் வச்சதே வந்து காமராஜரை வச்சு அவரோட கொள்கையை கொண்டு வரணும், பெரியாரை பற்றி பேசியிருக்காரு, அண்ணாவை பற்றி பேசியிருக்காரு. இதெல்லாம் இருந்தாலும் எல்லாரும் வந்து கட்சிக்குள்ளே வரும்போது பெரியவர்களை வச்சு கொண்டு வராங்க, பேசுகிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு அதை சரிமுறை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ அவரே என்ன சொல்றாருன்னா, கொள்கை தலைவராக ஐயா காமராஜரை படிங்க, அண்ணாவை படிங்க, பெரியார் அவர்களை படிங்கிறாங்க. ஆனால் பெரியார் அவர்களுடைய நினைவு நாளுக்கு நேரடியாக திடலுக்கு சென்று மாலையெல்லாம் போறாரு. ஆனால் ஐயா காமராஜர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தலையே.
அது அவரை தான் கேட்கணும், ஏன் பண்ணலைன்னு சொல்லிட்டு. பெரியாருக்கு போடும்போது அதையும் வந்து விமர்சன பொருளாக பேசப்பட்டுச்சு. உதயநிதி ஸ்டாலின் வந்து அவர் ஒரு மாதிரி சில விஷயங்கள் முன் வச்சாங்கன்றதையும் கேள்விப்பட்டேன். ஆனால் வந்து பெரிய பெருந்தலைவர் காமராஜருக்கு வந்து எந்த தலைவராக இருந்தாலும் அவர் மேலே வந்து ஒரு விருப்பு வெறுப்புன்றது இருக்காது. யாருனாலும் அவர் பொதுவான ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி அவங்க போய் இது பண்ணுவாங்க. ஆனால் இவர் வரலன்றதுக்கு வந்து என்ன சூழல்ன்றது அவரை தான் கேட்கணும்.
இல்லை, விஜய் மட்டுமல்ல, திமுகவை சார்ந்தவர்களை குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் கூட மரியாதை செலுத்த போலியே. ஒரு முன்னாள் முதல்வர், காங்கிரஸ் கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு ஐக்கான் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை திறந்து வைத்து மாணவர்களை படிக்க வைத்த ஒரு பெரும் தலைவர் கர்ம வீரர் காமராஜர்னு இன்னைக்கு வரைக்கும் மக்கள் எல்லாம் போற்றக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் ஈவேரா ராமசாமி அவர்களுக்கு மாலை செலுத்த தெரிந்த உதயநிதி அவர்களுக்கு ஐயா காமராஜர் அவர்களுக்கு செலுத்த தெரியலையா?
அது அவங்கள தாங்க கேட்கணும். ஏன்னா அவங்களோட இல்லை கூட்டணி கட்சி இருந்தாலும் இதை செய்யுங்க அதை செய்யுங்க நம்ம சொல்லவா முடியும்?
இல்லை, கூட்டணி கட்சியில் இருக்கீங்க,
அவங்களோட மனசுக்கு என்ன தோணுதோ அதுதான்.
ஆனால் உங்களுக்கு வருத்தம் இருக்கு ஐயா காமராஜருக்கு மாலை அணிவிக்கல, மரியாதை செலுத்தலை அப்படின்னு.
இல்லை, அதாவது வந்து இவங்க ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்ற வருத்தம்லாம் கிடையாது. ஊரே வந்து கொண்டாடுது அவரை. அப்படின்னும் போது சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து அன்னைக்கு வந்து அந்த விசேஷமான ஒரு நாள் கல்வி நாளாக கொண்டாடுறாங்க, விடுமுறை அறிவித்து. அப்படின்னும் போது அந்த நாளை வந்து சிறப்பாக இப்போ நம்ம பேசுறது வந்து நினைவு நாளுக்கு தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அந்த நாள் வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் ஹாலிடே தான். அப்படின்னும் போது காந்தி பிறந்த நாள், அதுக்கப்புறம் தாத்தாவோட நினைவு நாள்ட்டு அந்த நாள்லாம் எப்படி இருந்துச்சு நமக்கு தெரியும். அதனால இவங்க பண்ணலை அப்படிங்கிறதுக்காக தாத்தா வருத்தப்பட போகிறதும் கிடையாது, மக்களும் வருத்தப்பட போகிறது. அதை அவங்களவங்களோட மனநிலையை தான் பொறுத்தது. அதனால வந்து அதை வந்து விமர்சனம் பண்ணக்கூட கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதே போல் நீங்கள் பேசும்போது கூட பாஜகவையும் ஒரு இடத்துல பேசியிருந்தீங்க. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து திமுகவோட ஒரு நெருக்கம் காட்டுறாங்க. இப்போ இடையில வந்து நூறுரூபா நாணயம்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அது கூட seeman அவர்கள் கூட சொன்னார், இது ஒரு செல்லாத காசு, இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் சொன்னார். ராஜ்நாத் சிங் அவர்கள் வரும்போது மிகப்பெரிய அளவில் இவங்க அவங்கள புகழ்றதும் அவங்க இவங்களை புகழ்றதும் இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்தது? அதே போல் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களே வீட்டு சிறையிலலாம் வச்சாங்க, கருப்பு பலூன்லாம் பறக்க விடக்கூடாது அப்படின்னு. கருப்பு கொடை எடுத்துகிட்டு போகிற காலம்லாம் போய் வெள்ளை கொடை எடுத்துகிட்டு போய் பிரதமர் அவர்களை வரவேற்கக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம பார்த்தோம். இது எப்படி பார்க்குறீங்க? பாஜகவோட திமுக நெருக்கமாயிட்டு இருக்கா?
நெருக்கமாக இருக்கா அப்படிங்கிறது வந்து மக்கள் தான், மக்களுக்கு எல்லாமே தெரியுதுங்க. எல்லாத்தையுமே வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு தான் இந்த மீடியா இருக்குது. அப்படின்னும் போது பேசும் பொருளாக இருக்குது பிஜேபியும் திமுகவும் இப்போ இருக்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது. அதனால் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, என்ன ஒரு சமரசம் பேச்சுவார்த்தை அவங்கக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது வந்து மக்களும் சரி அந்த கட்சியை சார்ந்தவங்களும் தான் பதில் சொல்லணும்.
இல்லை, அதே போல் விசிக்கு தொடர்ச்சியாக ஒரு விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடியவங்க ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்குறாங்களே, இது வந்து சாத்தியமா? ஏன்னா இப்போ மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறீங்கன்னு வச்சிங்கன்னா திமுக கண்டிப்பாக எனக்கு மத்தியில் அமைச்சரவை வேணும், கேபினெட் மினிஸ்டர் வேணும்னு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது மாநிலத்தில் இருக்கக்கூடிய விசிகே போன்ற கட்சிகளுக்கு, இல்லை குறிப்பாக காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு ஒரு அமைச்சரவையில் ஒரு இடம் கொடுத்தா என்ன தவறு?
தவறு கிடையாது தான். கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களோட விருப்பங்களையும் வந்து கூட்டணி கிட்ட தான் கேட்க முடியும். அப்படின்னும் போது அவங்க கேட்டதுலேயும் தவறு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் தருவதும் தராததும் அவங்க தான் அது முடிவு பண்ணணும். அதனால் வந்து இவங்க கேட்குறது தவறான்னு கேட்டால் அது தவறு கிடையாது. அவங்க விருப்பத்தை தெளிவாக பதிவிட்டிருக்காங்கன்னு தான் நான் சொல்லலாம்.
இல்லை, இப்போ துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, வடகிழக்கு பருவமழை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, எல்லாரும் பால், பிரெட்டு, பிஸ்கெட்டு, மெழுகுவர்த்தி போன்ற அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாரு. ஏன்னா கடந்த ஆண்டே மழை வெள்ளத்தில் சென்னை எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர் வந்து மழை வந்து பதிவானது. ஆனால் இந்த ஆண்டு அதை விட அதிகமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மழைநீர் வடிகாலை வந்து இது வரைக்கும் பணியை வந்து முடிக்கலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துருக்கு. ஏன்னா நாலாயிரம் கோடி ரூபா நாங்கள் பேக்கேஜ் போட்டிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அதுக்கான எந்த விதமான தீர்வுகளோ இல்லை ஒரு முன்னேற்பாடுகளோ எதுவுமே இல்லாத மாதிரியே இருக்கு.
இல்லை, எண்பத்தி எட்டு சதவீதம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி இருக்கிற அந்த பன்னெண்டு சதவீதம் தான் வந்து குறைகள் இருக்குது. அது கூட அதில் கூட ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இருந்தாலும் இப்போ இருக்க சூழலில் குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அந்த மழை வெள்ளத்தில் வந்து இருக்கும்போது நம்ம சேஃப்டிக்கு ப்ரிகாஷனாக நம்ம எடுத்து வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் சொல்லியிருக்கலாம். நல்லது தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, இதே போல் இப்போ சனாதனம், துணை முதல்வர் விசஸ் துணை முதல்வர், ஆந்திராவினுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் சனாதனத்தை பற்றிலாம் பேசாதீங்க, பேசுனீங்கன்னா நீங்கள்லாம் ரொம்ப சொல்லியெல்லாம் பேசுகிறாரு. இவர் அதுக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு. இந்த சனாதனத்தை வந்து திமுக ஒழிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது வந்து இப்போ நம்ம நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் செய்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி சனாதனத்தையும் மற்ற விஷயங்களையும் வந்து தூக்கி பிடிப்பது சரியா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதனால் வந்து இதெல்லாம் தவிர்த்து அரசியல் தலைவர்களுக்கு புரியாமல் ஒன்றும் கிடையாது. அதுபடி செயல்பட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இருபத்தி ஆறு தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கான நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன்னேகால் ஆண்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த சமயத்தில் துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றது கூட்டணி கட்சிகளுக்கே ஒரு அதிருப்தி இருக்குன்னு சொல்றாங்களே, காங்கிரஸ் கட்சி அதை வரவேற்கிறதா இல்லை ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறீங்களா?
இல்லை, எதிர்ப்புன்னு கிடையாதுங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் துணைத் தலைவர்னு ஒருத்தர் இருந்தால் நல்லாயிருக்குன்றதை அவங்க ந நினச்சிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு எந்த வரு விருப்பம் என்ன சொல்கிறது வருத்தம்லாம் கிடையாது. ஸோ இருக்காங்களா, ஒருத்தருக்கு ரெண்டு பேர் இருந்தால் கூடுதலாக வேலை செஞ்சு முடிக்கலாம். இன்னும் இருக்கிற ஒன்னே கால் ஆண்டு இதுக்குள்ளே மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ சிறப்பாக செஞ்சால் சந்தோஷம்தான்.
அதே போல ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு பகுஜன் சமாஜ்வாதி கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைத்தாங்க. நேரடியாக ராகுல் காந்தி அவர்களுக்கு கடிதம் எழுதினதாகவும் சொல்றாங்க. இப்போ அவருக்கு தொடர்பு இருக்கா இல்லை ஏன் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினர் வைக்கிறாங்க?
இதை பற்றி நிறைய விவாதிச்சிருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க சொல்லப்போனால் இல்லை முடியல அப்படின்னாலும் இப்போ ஷார்ட் ஷீட் போட்டிருக்காங்க.
ஏன்னா இன்னமும் அது முடியலையே.
இதோட உண்மைத்தன்மை என்னன்றது வந்து போலீஸ் வந்து விசாரணையில் தான் இருக்குது. அதனால் வந்து முடியாத ஒரு விஷயம். இவரும் தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் மேலே அவதூறு பரப்புனதுனால அதை வந்து நம்ம என்னன்றதை வந்து சரி செய்யணும்னு சொல்லிட்டு பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து இவங்க வந்து பேசின விஷயங்கள் முற்றிலும் வந்து எப்படி போகணுமோ ச சட்டத்தோடு சொல்கிறேன், அந்த மாதிரி போகாமல் இவங்க ராகுல் காந்தி ஃபேஸ் பண்ணது வந்து மொதல் தவறுன்னு சொல்லலாம். ஸோ இருந்தாலும் இவர் என்ன சொல்கிறாரு, ச போலீஸ் வந்து என்னை அணுகி என்னை விசாரணைக்கு கொண்டு வந்தாலும் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் இவர் சொல்லியிருக்காரு. ஸோ சட்டம் தன் வேலை செய்யும்.
தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் ஆட்சியில் இருந்த கட்சி காங்கிரஸ். மத்தியிலையும் காங்கிரஸ் தான் தொடர்ச்சியாக இந்திய சுதந்திரத்துக்கு பின்பாக தொடர்ச்சியாக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் வந்து இந்திய அளவில் ஒரு வலிமை இழந்த ஒரு கட்சியாக இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. யார் வைக்கிறாங்கன்னா பாஜகவை சார்ந்தவர்களே வைக்கிறாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியினுடைய வலிமை குறைஞ்சிருச்சா இந்திய அளவில்?
அதாவது வந்து மூன்றாவது முறை இவர் வந்து பதவி ஏற்றிருக்காரு அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் வந்து முற்றிலும் காணா போயிருச்சுன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் தான் சொல்லலாம். இப்போ அடுத்தடுத்து ஆனால் வந்து இப்போ இந்த எலெக்ஷனே அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்றது தெரியும். இப்போ இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற கடந்து வந்த ஆறு ஆறு மாதத்தில் வந்து இதுவே வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், முட்டு கொடுத்து தான் இருக்குது, எப்போனாலும் இந்த ஆட்சி கலைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டு தான் இருக்குது. அப்படின்னும் போது இதை இதை வச்சு இவங்க வந்து பேசுகிறத வந்து எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்?
இல்லை, காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில் வந்து ஒரு ஒற்றுமையே இல்லை. இந்தியா கூட்டணியில் அவங்க வந்து ராகுல் காந்தி அவர்களே பிரதமராக ஏற்றுக்கல. அதனால தான் வந்து மோடி அவர்கள் மீண்டுமே வந்து ஆட்சி அமைச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படி கிடையாது, அப்படி நம்ம சொல்ல முடியாது. ராகுல் காந்தி அவர்கள் வந்து முன்னிலைப்படுத்துறது வந்து மற்ற தலைவர்கள் அவங்களோட கருத்துக்களையும் எடுத்துக்கணும், அவங்க என்ன விருப்பங்கள் விருப்பம் அவங்களோடது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம உள்வாங்கணும், அவங்களோட விருப்பத்தையும் செயல்படுத்தணுன்றது தான் அவரோட எண்ணம். நானே தலைவராக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, மக்கள் அவர் விரு இருக்கணும் அப்படிங்கிறது விருப்பப்படுறாங்க, நாங்களும் அதை தான் விருப்பப்படுறோம்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா திமுக மாரி நாங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
சரி, அப்படி கிடையாது. திமுக எது அதாவது வந்து யாரையும் யாரையும் ஒப்பிட்டு சொல்றது கிடையாது. எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. அதனால் அதை வச்சு பேசுகிற விஷயங்கள் தான். அவர் நினைக்கிறத வந்து நாங்கள் பார்த்த ஒரு இதில் தான் நான் பார்த்து சொல்ல முடியும். ஸோ அதனால் வந்து அவர் சொல்கிற விஷயங்கள் அதனால் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து தலைவர் கூட செலக்ட் பண்ண முடியல அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இதை வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதே போல் விசிக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா முழுக்க மதுவிலக்கு கொண்டு வரணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் மதுவிலக்கு இருக்குது, அதே போல் தமிழ்நாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு விசிக்கு தொடர்ந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க நீங்கள் மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்களே. மீண்டும் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் அமையும் போது இந்தியா முழுக்க மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு சாத்தியம் இருக்கா?
இல்லை, நிறைய வரவேற்க வேண்டிய விஷயம்தான். நிறைய பெண்களும் சரி, நிறைய என்ன சொல்கிறது, நிறைய யங்ஸ்டர்ஸ் இதனால் பாதிக்கப்படுறாங்க. அதனால் இது வந்து நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம்தான். அதனால் வந்து காந்தியடிகள் சொன்னது போல் இதை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னும் காங்கிரஸ் பேரியக்கம் வந்து நிச்சயமாக இதுக்கு வந்து முன்னின்று அதுக்குண்டான விஷயங்களை படிப்படியாக சரி செய்யும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
அதேமாதிரி பாஜகனுடைய ஆட்சியில் என்ன சொன்ன சொன்ன ஏற்கனவே சொன்ன மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பதவி ஏற்றிருக்காருன்னு. இந்த பாஜகனுடைய ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் நிறைய நடைபெறுது. இருந்தாலும் பாஜக அரசு அதை வந்து கண்டுக்கல, குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நிறைய விஷயங்களை செயல்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வருது. இது பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
நிச்சயமாக அது வந்து நிறைய நம்ம பார்க்கலாம். இது ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியிலேருந்தே நம்ம சொல்லலாம். நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து இந்த மாதிரி காலேஜில் இருக்கும், ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்க அந்த மாதிரி இருக்குது. இது இல்லாமல் மணிப்பூரில் நடந்த விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு மாநிலம் சார்ந்தும் சரி, ஒரு நாட்டுக்குள்ளேயும் சரி, எல்லா இடங்களிலும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குது. அதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு இவங்க சரி செய்து முடிவு செய்தாங்க அப்படின்னும் போது அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால் வந்து பிஜேபி வந்து இதற்கு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து எடுத்து பேசுறதுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லா பெண்கள் மத்தியிலும் இருக்கப்படுது.
இப்போ தொடர்ச்சியாக பிஜேபியினுடைய ஆட்சி காலத்தில் இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி அவங்களும் அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்படி தொடர்ச்சியாகவே நடைபெற்றுட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளின்னு ஒன்று வைக்கணும்ல, இதற்கு பாஜக அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
பாஜக அரசு அதான் முதல்ல சொன்னது போலயே க தண்டனைகள் வந்து கடுமையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஃபாரின்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்களை ஏறெடுத்து பார்த்தாலோ தவறு நடந்தாலோ உடனே வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒன்று கல்லால் அடித்து கொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து என்னென்னவோ மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தால் மட்டுமே இது வந்து சரி செய்யப்படும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா நிச்சயமா இது வந்து கொண்டு வரணும்னு சொல்ல, அதாவது எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் இப்போ வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதை வந்து நம்ம எடுத்து பண்ணுறது தப்பு இல்லை.
அப்போ தண்டனைகள் இன்னும் கடுமையாக்கப்படணும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் அதை அதுக்கான இதை மாற்றணும்.
நம்ம நான் எல்லாருமே நாட்டு மக்களுக்காகவும் நாட்டுக்காக தான் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னும் போது அது சரி செய்யறதுக்கு ஏன் தவறுறாங்க அப்படிங்கிற வருத்தம் இருக்குது. அதனால அதை சரி செய்தால் நிச்சயமாக தவறுகள் குறைக்கப்படும்.
இல்லை இப்போ மீண்டும் இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வருதுன்னு வச்சிங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் எந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள்லாம் மாற்றணும்னு நினைக்கிறீங்க? இப்போ குறிப்பாக அந்த மதுவிலக்கு பேசியிருந்தோம், அதுக்கு பின்பாக பெண்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய அந்த பாலியல் ரீதியான வன்புணர்வுகள் இதெல்லாம் மாற்றணும்னா எந்த மாதிரியான சட்டங்களை மாற்றணும்னு நினைக்கிறீங்க?
இது என்னோட தனிப்பட்ட கரு கருத்துன்னு தான் நான் சொல்லலாம். மத்தியில் வந்து உங்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கம் வந்து திருப்பி ஆட்சிக்கு வரும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு முப்பத்தி மூணு சதவீதம் வந்து பெண்களுக்கு கட்சியிலும் சரி எலெக்ஷன் டைம்லேயும் வந்து அவங்களுக்கு வந்து இடங்கள் ஒதுக்கப்படும் சொல்கிறதும் ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். அது நிச்சயமாக செயல்படுத்துவாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் எல்லா இடங்களையும் இருக்கும்போது தண்டனைகள் கடுமையாக்கி உடனே வந்து அவங்களுக்கு வந்து நீதி வழங்கப்படும் அப்படின்னு அப்படின்னு சொன்னால் அது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு வரும். அது வந்து காங்கிரஸ் பேர் இயக்கம் செய்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தலைவர்கள் வந்து மைண்டில் இருக்குது, அதை செய்வாங்க, ராகுல் காந்தி அவர்கள் செய்வாங்க அப்படின்றத தலைவரை நம்புகிறேன் நான்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோட பகிர்ந்ததுக்கு MEDIA 1 TAMIL சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.